தாய் வீடு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கற்றலும் நினைவாற்றலும் எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி வகுப்பறைச் சுவர்களுக்கிடையே சற்று நோட்டமிட்டு பார்த்தால் சகழரதும் நன்மதிப்பைப் பெறக்கூடிய நிலையில் மிகச்சிறந்த நினைவாற்றல் உள்ள மாணவர்கள் இருக்க நினைவாற்றல் இழப்பால் அவதிப்படுவோர் பலரதும் அவப்பெயரையும் விமர்சனத்தையும் அவமானத்தையும் முகச்சுளிப்பையும் சுமந்து கொண்டுதான் அன்றாட பாடசாலை செயற்பாடுகளை கடத்திக் கொண்டிருக்கின்றனர் என்பது வருந்தத்தக்க விடயம் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மாணவர்களது நடத்தையிலும் வாழ்விலும் நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் புலத்தில் கல்விப்புலத்தில் கல்வியியலாளர்கள் முன்வைக்கின்ற வாதமாக இருக்கின்றது மாணவர்களிலேயே கற்கின்ற விடயங்களை மையமாக வைத்து நினைவாற்றல் சார்ந்தும் நடத்தை சார்ந்தும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடு மிகப்பெரிய ஒரு தொடர் பொறிமுறை மெக்கானிசம் ஆஃப் சேஞ்ச் மாற்ற பொறிமுறை அல்லது மாற்றத்தின் பொறிமுறை என இதனை அழைக்கலாம் கல்வியலாளரும் உளவியலாளருமான ராபர்ட் சிக்லர் ரின் அணிப்பின் படி பிள்ளைகளது அறிగే சார்ந்த cognitive skills development விருத்தியிலே கூட்டாக தாக்கம் செலுத்துகின்ற together or collectively மூன்று விடயங்கள் காணப்படுகின்றன three mechanism work together to create change in children's cognitive skills according automatic அண்ட் ஸ்ட்ராட்டஜி கன்ஸ்ட்ரக்ஷன் வகுப்பறை கற்றல் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளாகட்டும் செயற்பாடுகளாகட்டும் சுய சிந்தனை சார்ந்த செயற்பாடுகளாகட்டும் அனைத்திலுமே இம்மூன்றும் கணிசமான செல்வாக்கும் தாக்கமும் செலுத்துகின்றன என்கார்டிங் இதன் போது பிள்ளையின் சிந்தனைக்கு ஆட்பட்ட அனைத்து தகவல்களும் நினைவிலே சேகரமாகும் எந்தளவு தூரம் பிள்ளை தான் பெற்றுக்கொள்கின்ற தகவல்களை சுயமாக இயல்பாக நினைவாற்றலிலே பதித்துக்கொள்வதற்கான தயார் நிலையில் இருக்குமோ அந்தளவு தூரம் பிள்ளையின் நினைவாற்றல் பெருகும் இதன் விளைவாக பிள்ளையின் அறிக்கை திறன் காம்னிட்டிவ் ஸ்கில்ஸ் விருத்தி அடையும் இதிலே மிக முக்கியமான ஒன்று தான் தகவல்களை மூளையிலேயே சேகரிக்கின்ற பொழுது என்கார்டிங் ரிலவன் இன்ஃபர்மேஷன் அண்ட் இக்னோரிங் இரிலவன் இன்ஃபர்மேஷன் பொருத்தமான தேவையான தகவல்களை நினைவாற்றலின் வழியாக நிரல் கோடல் செய்து வற்றை கிடப்பில் போட்டு விடுவது அல்லது கைவிடுவது முக்கியம் பெறுகின்றது நினைவாற்றலுக்கு இது மிக முக்கியம் ஆட்டோமேட்டிக்கலி எந்தவிதமான சிரமமும் இல்லாமல் தன்னிடத்தில் இருக்கின்ற ஆற்றல்களின் வழியாக இயல்பாகவும் மிக துரிதமாகவும் தகவல்களை தன்னகத்தே பத்திரமாக சேமித்து வைத்துக் கொள்கின்ற முறை இது சிலருக்கு இயல்பான இறை அருளாக இருக்கும் இன்பான் கிஃப்டட் இன்னும் சிலருக்கு பயிற்சி மூலம் நினைவாற்றலை அப்படியே உடனுக்குடன் பதிவு செய்து வைத்துக் கொள்வதற்கான அமைப்பை உருவாக்கி கொள்ள முடியும் படியானவர்களுக்கு பேசுகின்ற விடயங்கள் சிந்திக்கின்ற விடயங்கள் அப்படியே நினைவில் தானாகச் சேகரமாகும் சிரமப்பட்டு மனநம் செய்ய வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இருக்காது உரையாற்றுகின்றவர்கள் தொடராக எழுதுகின்றவர்களிடம் இவற்றை காணலாம் strategy கன்ஸ்ட்ரக்ஷன் த கிரியேஷன் ஆஃப் நியூ ப்ரொசீஜர் ஃபார் processing இன்ஃபர்மேஷன் இங்கு மாணவர்கள் நினைவாற்றலை மேம்படுத்திக் கொள்வதற்கான கட்டமைப்பு ஒன்றை அல்லது மூலோபாய கட்டமைப்பு ஒன்றை தன்னிலைக்கு ஏற்றாற் போல உருவாக்கி கொண்டு நினைவாற்றலை வினைத்திறனாய் அமைத்துக் கொள்வதற்குரிய முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் ஃபார் எக்ஸாம்பிள் சில்ட்ரன்ஸ் ரீடிங் பெனிஃபிட்ஸ் வென் தே டெவலப் த ஸ்ட்ராட்டஜி ஆஃப் ஸ்டாப்பிங் இதனால் தான் அவர்கள் சிறந்த புத்திஜீவிகளாக மரணித்த பிறகும் இருக்கின்றனர் அவர்களது சிந்தனைகளை அவர்களது தாய்மொழி அவர் இந்த வேறு மொழிகளிலும் பேசாவிட்டாலும் எழுதாவிட்டாலும் கூட அவர்களது சிந்தனைகளில் காணப்பட்ட கருத்து செறிவும் கருத்தாளமும் சர்வ விசாலை காரணமாக சர்வதேச அறிஞர்கள் தமது மக்களின் நலன்கருதி அவற்றி தত্তম மொழிகளுக்கு மொழிமாற்றம் செய்து உலகிற்கு அறிமுகம் செய்கின்றனர் பயன் பெறுகின்றனர் developing and effective repertoire of strategies and selecting the best one to use on a learning task in a critical aspect of becoming an effective learner in kar b job lunch வகுப்பறையிலே மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற பொழுது அவர்களது நினைவாற்றலை மேம்படுத்துகின்ற வகையிலும் சிந்தனையை குறிப்பிட்ட விடய கற்றலுக்கு ஈடுபடுத்துகின்ற வகையிலும் ஆசிரியர்கள் வகுப்பறை முகாமைத்துவத்தை கென கச்சிதமாக விளை திறன் வாய்ந்ததாக அமைத்துக் கொள்கின்ற பொழுது பரிபூரணமான பன்முக ஆளுமை விருத்தி கொண்ட துடிப்புள்ள இளம் தலைமுறையை உருவாக்கி நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்யலாம் நன்றி